அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி ஒபரகாத்துகு கண்பாடு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் எதுக்கு பயப்படுறோமோ இல்லையோ கண்ணுக்கு பயப்படணும் ஏன்னா எல்லாருடைய கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா உள்ளபடியே பொறாமையின் வெளிப்பாடாய் பார்க்கக்கூடிய அந்த பார்வை நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தத்தான் செய்யும் ஆச்சரியத்தோடோ அல்லது பிரம்மிப்போடோ அதோடு சேர்ந்து ஒரு விதமான தீய எண்ணங்களும் கலக்கும் பொழுது அந்த பார்வையின் மூலமாக நிச்சயமாக பாதிப்பு ஏற்படத்தான் செய்கிறது அதே நேரத்தில் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு நல்ல ஒரு எண்ணத்தோடு பார்க்கிற பார்வை இருக்கிறதே அதனால் எந்த தீங்கும் ஏற்பட போவதில்லை ஆனால் நம்ம பயப்படக்கூடியது எதுக்கு அப்படின்னா பொறாமையின் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட்லிபர்ட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் வெளிப்பாடாய் வரக்கூடிய அந்த பார்வை இருக்குது அதுக்கு நாம் அல்லாவிடத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது நான் ஒரு வார்த்தை சொல்லி தர்றேன் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் அல்லாஹுவின் தூதர் முகமது சல்லல்லா அலி இஸ்லம் சொல்கிறாங்க எவ்வளவு பெரிய தீய பார்வையினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்தும் அல்லாஹ் இதன் வழியாக பாதுகாப்பை தருவான் அதுதான் வலா வலகுவத்தை இல்லா பில்லாஹில் அழியுள்ளதையும் எவர் ஒருவர் காலையில் தினமும் இந்த லாஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் என்று ஓதிக்கொள்வாரோ எம் எவ்வளவு பெரிய கண்பாடுகளிலிருந்தும் அல்லாஹ் அவரை காப்பான் நபிகள் சல்லல்லாஹ் அலையூசல்லம் சொல்வதாக செய்தன அனுசனும் மாளிக ரதி அல்லா சொல்கிறார்கள் ஒரு மனிதனுக்கு அவரை ஆச்சரியப்படுத்தும் விதத்திலே பிரமிப்பை ஏற்படுத்தும் விதத்திலே ஏதாவது ஒன்றை அவர் பார்த்தால் அதன் மூலமாக அவர் சொல்லிக் கொள்ளட்டும் வலா கூவத்தை இல்லா பில்லா என்று சொல்லிக்கொள்ளட்டும் அவருக்கு நடப்பதை பார்த்தாலோ அல்லது பிறரிடத்திலிருந்து இந்த மாதிரியான ஒரு நிலையை பார்த்தாலோ லாஹவுல இல்லா இல்லாபில்லா என்று சொல்லிக் கொள்ளட்டும் சொன்னால் அதன் வழியாக எவ்வளவு பெரிய தீங்கு ஏற்பட இருந்தாலும் இந்த வார்த்தைகள் மூலம் அல்லாஹ் அவரை பாதுகாத்து விடுவான் என்றார்கள் நபிகள் சல்லல்லாஹூ வலைவ செல்லம் அதேபோன்று வீட்டை விட்டு வெளியே வந்தாலே நாம் என்ன சொல்ல வேண்டும் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் பிஸ்மில்லாஹி தவக்கல் து அலல்லா லாஹவுல வலாகூவத்தை இதை சொல்லித்தான் வீட்டிலிருந்து வெளியே இறங்க வேண்டும் அதை ஹதீஸில் வந்திருக்கிறது இபுனு மாஜா ரீதிய இபுனு மாஜா என்ற நூலிலே செய்தனா ரதி அல்லாஹுடைய அறிவிப்பாக பதிவாகியிருக்கிறது எவர் ஒருவர் வீட்டை விட்டு காலை வைக்கும் நேரத்திலே பிஸ்மில்லா என்று சொல்வாரோ அந்த மனிதரோடு இருக்கக்கூடிய ரெண்டு மணக்குகள் சொல்வார்களாம் இவர் வழிபெற்று விட்டார் நேர்வழி பெற்று விட்டார் இவரை யாரும் வழி கெடுக்க முடியாது இவர் வழி மாற மாட்டார் ஏனென்றால் பிஸ்மில்லா சொல்லிவிட்டார் அடுத்து லா வலா இல்லா பில்லா என்று சொன்னால் அந்த இரண்டு மலக்குகளும் சொல்லிக் கொள்வார்களாம் இவர் பாதுகாப்பு பெற்றுவிட்டார் யாருடைய தீங்கும் இவருக்கு ஏற்படாது யாருடைய தீய பார்வையிலிருந்தும் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைக்கு இவர் ஆட்பட மாட்டார் என்று அந்த மலக்குகள் சொல்வார்களாம் அடுத்து தவக்கல் தூ அல்லா என்று சொல்லிவிட்டார் போதுமான வகையிலே இவருக்கான ரிசுக்கை அல்லாஹ் கொடுக்க தீர்மானித்து விட்டான் இவருக்கு போதும் என்கிற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் இவர் எதை நாடி போனாலும் சரி அந்த இடத்திலே அல்லாஹ் இவருக்கு போதும் என்கின்ற மனதையும் அதற்கான ஏற்பாட்டையும் இவருக்கு செய்து கொடுத்து விடுவான் என்று அந்த இரு மலக்குகள் பேசிக்கொள்வார்கள் இந்த களிமாவை சொல்லி வீட்டை விட்டு வெளியே வந்தவரை பார்த்து ஷெய்தானால் எதுவுமே செய்ய முடியாது வழிகெடுக்க முடியாது அவருடைய பாதுகாப்பில் கை வைக்க முடியாது அவருக்கான ரிசுக்கிலே எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது ஷைக்கா ஷெய்தான்கள் தனக்குள்ளே பேசிக்கொள்வார்களாம் இறைவனால் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டவர் இறைவனால் நேர்வழிகாட்டப்பட்டவர் காட்டப்பட்டவர் இறைவனால் ரிசுக்கை வழங்க தீர்மானிக்கப்பட்டவரிடத்திலே நாம் என்ன செய்து அவரை வழிகெடுக்க முடியும் மாற்ற முடியும் என்று அவர்கள் நிராசையோடு பேசிக்கொள்வதாக அருமை நாயகம் சல்லல்லாஹுலேவசெல்லும் சொல்கிறார்கள் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இந்த ஹதீஸிலும் சரி இதற்கு மேலுண்டான நான் சொன்ன ஹதீதிகளும் சரி லாக இல்லா பில்லா என்ற அந்த வார்த்தையினுடைய மகத்துவத்தை நமக்கு பெருமானார் சல்லல்லா அலி சொல்லம் கற்றுத்தருகிறார்கள் கண் பாடுகளிலிருந்து எல்லா விதமான தீய பார்வைகளிலிருந்து நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் நம் குடும்பத்திற்கும் நம் முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்பை வேண்டி விரும்பினால் இந்த களிமாவை அதிகம் ஓதுங்கள் வல்ல ரஹ்மான் பாதுகாப்பான் உங்களுக்கு யாருடைய பார்வையிலாவது சந்தேகம் இருக்குமேயானால் இந்த பார்வை நம்மை கரிப்பது போன்று உண்டான பார்வையாக இருக்கிறதே இது வந்து பொறாமையின் பார்வையாக இருக்கிறதே என்று நீங்கள் சந்தேகிப்ப சந்தேகித்தாலும் கூட உடனடியாக அந்த இடத்திலேயே லாகவுளவலாக இல்லா இல்லாவில்லா என்று சொல்லுங்கள் அல்லா அந்த பார்வையிலிருந்து இருக்கக்கூடிய தீங்கையும் கூட அல்லா தடுத்து விடுவான் தௌஃபிக் செய்வனாக நீங்கள் இதை பார்த்து உணர்ந்து இனிமேல் ஓத தூங்குங்கள் நம் எல்லோருக்கும் அல்லா வாய்ப்பளிப்பான் அஸ்லாம் வலைக்கும்